சிலர் எஸ்ஐஆரை ஏற்றுக்கிறதா சொல்றாங்க, சிலர் வந்து இல்லை எங்களுக்கு ரெண்டு கருத்து வேறுபாடு இருக்குன்றாங்க. குறிப்பாக பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய தவெக இதில் கலந்துக்கல, அது மிகப்பெரிய அளவு விமர்சனமாகவும் மாற்றப்பட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க இதை?
பாஜகவின் கைக்கூலிகள் தான் கலந்துக்கல. அதிமுக ஏன் ஏத்துக்கல? ஏன்னா அவங்க கைக்கூலிகள், பிஜேபியின் கைக்கூலிகள்.
அவங்க உங்க மேல காரணம் சொல்றாங்க.
எங்க மேல என்ன சொல்லி காரணம்? வாக்காளர்கள் திருத்த பட்டியல் வந்து இது தமிழக அரசா பண்ணுது. கடைசி டிசிஷன் வந்து தலைமை தேர்தல் அதிகாரிகிட்டையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனியன் கவர்மெண்ட் தானே சார் இருக்கு.
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தகுதியான வாக்காளர்களை அந்த பட்டியல் இடம்பெற செய்வதும் போலி வாக்காளர்களை நீக்குவதும் தான் இந்த வாக்காளர் எஸ்ஐஆருடைய ஒட்டுமொத்த கோரே இதுதான். இதுல எங்க உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு?
பிஜேபி அரசு வந்துட்டு கடைசி நேரத்தில் நாங்கள் வந்து பட்டியலை திருத்தி தந்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போலி வாக்காளர்கள் பட்டியல் இதற்கு சேர்க்கிறதுக்கான மறைமுகம், அவங்க கொள்கை எதிரின்னு சொல்லி சொல்றான். மறைமுகமா ஏன் அவங்க தவெகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பிஜேபி தலைவர்கள் கூட இந்த கரூர் சம்பவத்துக்காக போய் பேசணும்?
ஏன் பேசக்கூடாது?
வாஜ்பாய்ன்ற ஒரு தனி மனிதருக்காக மட்டும்தான் கூட்டணி வச்சாங்க அன்னைக்கு. ஏன் அன்னைக்கு தமிழக மக்கள் தெளிவா தானே, ஒரு நிமிஷம்,
அப்போ ஒருவேளை எனக்கு கரெக்ட், வாஜ்பாய்ன்ற ஒரு உங்க பார்வையில ஒரு நல்ல மனிதர் தானே?
அன்னைக்கு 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 தமிழக மக்கள் அன்னைக்கு தமிழக மக்கள் தெளிவா தானே இருந்தாங்க.
வாஜ்பாய் நல்ல மனிதர் தானே? வாஜ்பாய் நல்ல மனிதர் தானே? இல்ல, இப்ப வாஜ்பாய் நல்ல மனிதர் தானே?
அன்னைக்கு தமிழக மக்கள் சார் ஒரு நிமிஷம், சரி சரிங்க,
அந்த அடிப்படையில அதிமுகவோட ஒருவேளை தவெக என்டிஏல இணையுதுன்னா அதுல என்ன பிரச்சனை வரப்போகுது? எஸ்ஐஆருக்கு வரலங்கிறதுனால பாஜகவோட இருக்காங்கன்றதெல்லாம் இது என்ன மாதிரியான விமர்சனம்? அது அது எப்படி உங்க நீங்க கூப்பிட்டா வந்துடணும் எல்லாருமே.
உண்மைதான். நாங்க கூட்டம் வரணும்னு சொல்லி சொல்லலையே. தமிழக மக்களுக்கு நீங்க நல்லது செய்யணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னா கூட்டத்துல சரி சார், ஏன் சார் நான் ஆடணும்?
சார், நீங்க கபட நாடகம் ஆடுறீங்கன்னு சொல்றாரு அவரு VIJAY.
அதிமுக அடிமையா வச்சிருக்க சார் தொண்டர்களை. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும் சரி, இப்போ
இல்ல, இப்ப நீங்க இந்த வாதத்தை வச்சீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எப்படி அப்புறம் முதல்வர் ஆனாரு?
என்ன தவழ்ந்து தானே போய் ஒரு முதல்வர் ஆனாரு.
இப்ப அடிமையா இருந்தார் அவரு, அடிமையா இருந்தார்.
அவங்களுக்கு
ஒருவேளை முதல்வர் ஸ்டாலின் மாதிரி, உதயநிதி ஸ்டாலின் மாதிரி இருந்தா கரெக்டா இருந்திருக்குமா அப்போ?
அவருக்கு பதவி கொடுத்த எப்படி வந்தாரு? ஜெயிச்சு தானே வந்தாரு.
அதாவது முதல்வர் ஸ்டாலின் மாதிரி.
எங்க துணை முதல்வர் அவர்கள் தந்தையார் இன்றைய தமிழக முதல்வர் அவர்கள் 1900 அவருக்காக மட்டும் பிரச்சாரம் பண்ணல, அவருக்காக மட்டும்
ஆமா, அதான் கேட்கிறேன். அது அப்பா மகன், அதைத்தானே அவரும் கேள்வி கேட்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அதான் கேள்வி கேட்கிறாரு. நீங்க அடிமைன்னு யாரை சொல்றீங்களோ அந்த கட்சியில ஜனநாயகம் இருக்கு, உங்க கட்சியில ஜனநாயகமே இல்லைன்றாங்க.
பிரச்சாரம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுகவினுடைய மாநில மாணவரணி நிர்வாகி Dr.KADAR. பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக பல்வேறு அரசியல் நகர்வுகளையும் நிகழ்வுகளையும் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எஸ்ஐஆர் சம்பந்தமாக ஒரு சிறப்பு கூட்டம் நேற்று நடைபெற்றது. திமுக அரசினுடைய தலைமையின் கீழாக எல்லா கட்சிகளும் கிட்டத்தட்ட 60 கட்சிகள் அழைப்பு கொடுக்கப்பட்டது, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு.
40 to 44 கட்சிகள் கலந்துக்கிட்டாங்க. இல்லை, முக்கியமாக தவெக, அதிமுக, பாஜக, தேமுதிக இந்த மாதிரியான கட்சிகள் கலந்துக்கல. பாமகல அப்பா பாமக, பையன் பாமக ரெண்டுமே இல்லை. சிலர் எஸ்ஐஆரை ஏற்றுக்கிறதா சொல்கிறாங்க, சிலர் வந்து இல்லை எங்களுக்கு ரெண்டு கருத்து வேறுபாடு இருக்குன்றாங்க. குறிப்பாக பாஜக எங்களுடைய கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய தவெக இதில் கலந்துக்கல, அது மிகப்பெரிய அளவு விமர்சனமாகவும் மாற்றப்பட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க இதை?
பாஜகவின் கைக்கூலிகள் தான் கலந்துக்கல. பிஜேபிக்கு சபார்டினேட்ஸாக இருக்க ஏடிஎம்கே கலந்துக்கல, டிவிகே கலந்துக்கல, தேமுதிக கலந்துக்கல. இவங்கெல்லாம் வந்து கூட்டணி கை கோர்க்கலாங்கன்னு சொல்லி கூட சொல்லலாம். இல்லைன்னு சொன்னால் பிஜேபிக்கு வந்து மறைமுக சப்போர்ட் பண்ணுற கட்சிகள் கூட இருக்கலாம் இவங்க. அதனால தான் வந்து எஸ்ஐஆருக்கு மக்களுக்கு தீங்கு விளைவிக்கின்ற ஒரு செயலில் வந்து தமிழக அரசுக்கு ஆதரவு தெரிவிக்காம இது மாதிரி ஒரு செயல்களில் ஈடுபட்டாங்கன்னா அப்போ வந்து பிஜேபியோட சபார்டினேட்ஸ் தானே சொல்ல முடியும் உங்களெல்லாம்.
இல்லை, அவங்க வந்து ஏற்றுக்கல, எஸ்ஐஆரை தவெக ஏற்றுக்கல. அதை எதிர்த்து நேற்று ஒரு அறிக்கை கூட கொடுத்துருந்தாங்க.
சார் விஜயை விட்டுருங்க சார். விஜய் கட்சியில் பாதி பேருக்கு ஓட்டே இல்லை. அதிமுக ஏன் ஏற்றுக்கல? ஏன்னா அவங்க கைக்கூலிகள், பிஜேபியின் கைக்கூலிகள்.
அவங்க உங்க மேல காரணம் சொல்றாங்க.
எங்க மேல என்ன சொல்லி காரணம்? வாக்காளர்கள் திருத்த பட்டியல் வந்து இது தமிழக அரசா பண்ணுது, தலைமை தேர்தல் ஆணையம் தானே வாக்காளர்கள் பட்டியல் வெளியிடுது. அதுல வந்து பல போலி வாக்காளர்கள், பீகாரை எடுத்துக்கிட்டிங்கன்னா பல போலி வாக்காளர்கள் இருக்காங்க. பிரசாந்த் கிஷோர்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் நிபுணர் வந்துட்டு அவரோட ஓட்டு வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிறதா வந்து நேற்று கூட கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அது மாதிரி ஒரு தீங்கு விளைவிக்கும் செயல்களை வந்துட்டு சொல்லும்போது வாக்காளர் திருத்த சட்டம் கொண்டு வர்றது தானே சார் நல்லது. போலி வாக்காளர்கள் வந்து எடுக்கிறது தானே நல்லது. அது மாதிரி இருந்தால் வந்து அனைத்து கட்சிகளுக்கும் தான் சார் பாதிப்பு.
இல்லை இப்போ அதுக்கு தான் போலி வாக்காளர் அந்த எஸ்ஐஆரை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதானே வேணாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்க. ஏன் வேணாம்னு சொல்லணும்?
இம்ப்ளிமெண்ட் பண்றது வேணாம்னு சொல்லிட்டு இருக்கோம் சார். ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வாக்காளர்கள் பட்டியல் கரெக்டா இருக்கு, சரி பார்த்துருக்கோம். ஒவ்வொரு வாரம் கடந்த 3 ஆண்டுகளா வாக்காளர் திருத்த பட்டியல் வந்து நாங்கள் சரி பார்த்துருக்கோம். இப்போ இது மாதிரி ஒரு செயலை நீங்க கொண்டு வந்து போலி வாக்காளர்கள் பட்டியல் சேர்க்கிறதுக்காக பல வேலைகளை வந்து பிஜேபி
எப்படி போலி இங்க இருக்கிறவங்களை ஆய்வு செய்யறோம், வாக்காளர் இருக்கிறாங்களா இல்லையான்னு பாக்குறோம்.
நாங்க ஆய்வு செய்கிறோம் சார். கடைசி டிசிஷன் வந்து தலைமை தேர்தல் அதிகாரிகிட்டையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனியன் கவர்மெண்ட்டை தானே சார் இருக்கு.
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா தகுதியான வாக்காளர்களை அந்த பட்டியல் இடம்பெற செய்வதும் போலி வாக்காளர்களை நீக்குவதும் தான் இந்த வாக்காளர் எஸ்ஐஆருடைய ஒட்டுமொத்த கோரே இதுதான். இதுல எங்க உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு?
சார் நான் எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை சார். ஆல்ரெடி 10க்கும் மேற்பட்ட முறை கடந்த 3 ஆண்டுகளுக்கு வாக்காளர்கள் திருத்த பட்டியலோட முகாம்கள் நடத்திட்டு இருக்கோம். அதில் நாங்கள் வந்து கரெக்டாக நாங்கள் பார்த்துருக்கோம், சரி பார்த்துருக்கோம். யார் யார் இருக்காங்க, யார் யார் இறந்துருக்காங்கன்னு சொல்லி பார்த்து நாங்கள் சரி பார்த்துருக்கோம். அதை மீறியும் இது மாதிரி ஒரு சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பிஜேபி அரசு வந்துட்டு கடைசி நேரத்தில் நாங்கள் வந்து பட்டியலை திருத்தி தந்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போலி வாக்காளர்கள் பட்டியல் இதற்கு சேர்க்கிறதுக்கான பல சான்சஸ் இருக்குது சார்.
எப்படி சேர்க்க முடியும்?
இதுக்கு கண்டிப்பாக சேர்ப்பேன் சார்.
தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள எப்படி சேர்க்க முடியும்? தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கள இருக்கிறோம்னு சொல்றோம்.
சரி, பிரசாந்த் கிஷோர் வந்து பீகார்காரு, அவர் ஓட்டு எப்படி வந்துட்டு இதுக்கு போணுச்சு, வெஸ்ட் பெங்காலுக்கு போணுச்சு. அது மாதிரி தான் சார் பல வாக்காளர்கள் பட்டியல் பல பேர் இல்லாத பேர்களை வந்து இவங்க சேர்க்கிறதுக்கு உண்டான அவங்க வந்து கால் ஊன்றதுக்கான பல தமிழகத்தில் தமிழக அரசியல்லையும் தமிழக சட்டமன்றத்தையும் கால் ஊன்றதுக்கான பல போலி செயல்களை வந்து பிஜேபி அரசு பண்ணிட்டு இருக்கு. அதற்கு சபார்டினேட்டா அவங்க கைக்கூலியான அதிமுகவும் தவெகவும் அவங்களுக்கு கை கோர்த்து
தவெக எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்க, உங்களை மாதிரி தான் அவங்களும் எதிர்க்கிறாங்க.
என்ன எதிர்க்கிறாங்க, என்ன எதிர்க்கிறாங்க சார்?
வாக்காளர் திருத்த வாக்காளர் பட்டியல் திருத்தங்கிறத அவங்க எதிர்க்கிறாங்க.
அவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க எங்களுக்கு தெரியும் சார். மறைமுகம் அவங்க கொள்கை எதிரின்னு சொல்லி சொல்றான். மறைமுகமா ஏன் அவங்க தவெகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பிஜேபி தலைவர்கள் கூட இந்த கரூர் சம்பவத்துக்காக போய் பேசணும்?
ஏன் பேசக்கூடாது?
ஏன் பேசணும்னு கேட்கிறேன்.
மத்திய அரசு அவங்க தானே, மத்திய அரசு அவங்க தானே, மத்திய அரசு அவங்க தானே சார்.
தலைவர்களா தீர்ப்பு கொடுக்குறாங்க, தலைவர்களா தீர்ப்பு. மத்திய அரசு அவங்கன்னா மத்திய அரசு பிரதமரை போய் சந்திங்க, இல்ல உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திங்க சார்.
இல்லை, இப்ப கலைஞர் அவருடைய ஞானத்தை வெளியிடும் போது ராஜ்நாத் சிங் வரும்போது உங்களுக்கு அது அரசியல் தெரியாது.
கேஸ் ஒரு நிமிஷம், கேஸ் சிபிஐல இருக்குல்ல, கேஸ் சிபிஐல உள்ள போது அப்ப நீங்க உள்ளடி வேலைகள் பாக்குறீங்களா?
போய் சந்திக்கிற அரசியல்லாம் எப்படி?
அமைச்சர்களை பார்த்து காசு கொடுத்து வந்து நீங்க உள்ளடி வேலைகள் பாக்குறீங்களா?
சரி, அவங்க என்ன பேசணும் உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்ன பேசுனாங்கன்னு சொல்லி அங்க உள்ள பல இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு சார். பிஜேபி அங்கிருந்து ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க, நீங்க வந்து எங்க கூட்டணியில வந்து சேர்ந்துக்கிட்டீங்கன்னா உங்களை இந்த கேஸ்ல இருந்து விடுவிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அதுக்கு ஒத்துக்கல. அதனால தானே வந்துட்டு இன்னைக்கு தவெக மேல வந்து சிபிஐ இன்னைக்கு A1 A2 Aadhav அர்ஜுனாவையும்
நீங்களே சொல்றீங்க ஒத்துக்கலன்னு கூட்டணிக்கு. அப்புறம் எப்படி நீங்க பாஜகவுடைய பி டீம்ன்றீங்க, பாஜக இயக்குதுங்கிறீங்க?
ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் பாருங்க யார் யார் கூட கை கோக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மறைமுக அவங்க கொள்கை எதிரின்னு சொல்லி சொல்றாங்க. மறைமுக உள்ளடி கூட்டணிகள்ல கண்டிப்பா இருக்கு. அதிமுக வந்து வெளிப்படையா கூட்டணியில் இருக்காங்க, தவெக வந்து உள்ளடி கூட்டணியில இருக்காங்க.
இப்ப வரைக்குமே எஸ்ஐஆர் விவகாரத்துல கூட மத்திய அரசையும் அவங்க விமர்சனம் பண்றாங்க, மாநில அரசான திமுக இப்ப
சீமான் கூட தான் சார் விமர்சனம் பண்றாரு. சீமானும் பிஜேபியோட கைக்கூலி தான் சார். அதை நீங்க எதிர்க்க முடியுமா? இல்ல எதிர்ப்பு தெரிவிச்சு பேச முடியுமா? சொல்லுங்க சார்.
இல்ல, நான் என்ன கேட்கறேன், ஒருவேளை கைக்கூலியாவே நீங்க நீங்க இல்ல நீங்க சொல்றபடி
நீங்களே சிந்திக்கிறீங்களே சார். நான் சீமான சொல்லும் போது நீங்களே சிந்திக்க ஆரம்பிக்கிறீங்களே. அவர் உண்மையா பிஜேபியோட கைக்கூலி சார்.
நீங்களே சொல்ற மாதிரி
தமிழகத்துல திமுகவை எதிர்க்கிற அனைத்து கட்சிகளும் பிஜேபியின் கைக்கூலிகள் தான்.
இந்த நரேட்டிவ் செட் பண்ண சொல்லியிருக்காங்களோ புதுசா?
எதுக்கு நாங்க நிறைய உண்மைதான் உண்மைதான்.
அப்ப இப்ப என்னது இது? அது எப்படி திமுக எதிர்த்தாலே பிஜேபி ஆயிடுவாங்களா?
நாங்க திமுக உண்மையான ஆட்சி தந்துட்டு இருக்கோம். அந்த ஆட்சியை வந்து நீங்க வந்து சொதப்பணும் இல்லை வந்து கலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியோட கை கோக்குறீங்க. உண்மையா தெரிஞ்சிட்ட பாதி பேர் வந்து கூட்டணியை விட்டு கட்சியை விட்டும் வெளியில வந்துட்டாங்க.
யார் செங்கோட்டையன் சொல்றீங்களோ?
எஸ்டிபிஐ எடுத்துக்கோங்க, அதிமுகவோட கூட்டணியில இருந்தாங்க, இன்னைக்கு ஏன் வெளியில வந்துட்டாங்க?
எஸ்டிபிஐ வெளியே வந்ததுக்கு காரணம் பாஜகவோட அவங்க கூட்டணியில் இருக்கிறது தான். அதை தாண்டி எந்த ஒரு அதிருப்தியும் அவங்களுக்கு கிடையாது.
உண்மைதானே? உண்மைதானே? அப்ப தமிழக மக்களுக்கு வந்து கேடு விளைவிக்கும் செயலை தானே பாஜக செஞ்சுட்டு இருக்கு. அதனால தானே இந்த எஸ்டிபிஐ வெளியில வந்திருக்கு.
அவங்க பொதுவாகவே எஸ்டிபிஐ பாஜகவுக்கு எதிரானவங்க தான். எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும் கட்சிகளுமே பாஜகவுக்கு எதிரானவங்க தான்.
சரி, பாஜகவுக்கு எதிரான அவங்க தான். அப்போ வந்து அதிமுக வந்து பாஜகவின் தோஸ்து தானே சொல்ல முடியும். ஏன் அவங்க கூட போய் எஸ்டிபிஐ கூட்டணி வச்சாங்க முன்னாடி?
நீங்க கூட்டணி வச்சது இல்லையா?
யார் கூட?
பாஜகவோட கூட்டணி வச்சது இல்லையா?
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
உள்ள கொண்டு வந்ததே நம்ம தானே.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கூட்டணி வச்சது?
உள்ள கொண்டு வந்தது நம்ம தானே.
1999ல கூட்டணி வச்சோம்.
கொண்டு வந்தா நம்ம தானே.
அப்போ பிஜேபி மதவாத அரசியலை பண்ணிட்டு இருந்துச்சா?
பண்ணலையா?
அப்போ பண்ணிட்டு இருந்துச்சா?
பண்ண பேசினது இல்லையா?
இது மாதிரி
அப்ப இருந்த பாஜக இந்துத்துவ தலைவர்கள், இந்து மகா பேசவே இல்லையா?
இந்து மத தலைவர்கள் வேற.
ஓ, பாஜக வேற, இந்து மத தலைவர் வேறயா?
வாஜ்பாயோட கூட்டணி ஏற்று தான் தலைவர் கலைஞர் அவர்கள் அன்னைக்கு கூட்டணி வச்சாங்களே தவிர மதவாத சக்தி வந்துட்டு அப்போ இல்லை. அது அன்னைக்கு உள்ள தலைவர்கள் வேற, இன்னைக்கு உள்ள தலைவர்கள் வெறும் மதவாதத்தை தான் இன்னைக்கு வந்துட்டு திணிக்கிறாங்க மக்கள் மேல.
இப்ப பாபர் மசீது கலவரம் வந்து கூட்டணி வச்சதுக்கு முன்னாடி நடந்துச்சா பின்னாடி நடந்துச்சா? முன்னாடி தான் நடந்துச்சு.
முன்னாடி தான் நடந்துச்சுன்னா பிஜேபியோட கூட்டணி வாஜ்பாய்ன்ற ஒரு தனி மனிதருக்காக மட்டும்தான் கூட்டணி வச்சாங்க அன்னைக்கு.
அப்புறம் எப்படி நீங்க சொல்ல, எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
ஏன் அன்னைக்கு தமிழக மக்கள் தெளிவா தானே?
அப்ப ஒருவேளை கரெக்ட்.
ஒரு
வாஜ்பாய்ன்ற ஒரு உங்க பார்வையில ஒரு நல்ல மனிதர் தானே? வாஜ்பாய் நல்ல மனிதர் தானே? வாஜ்பாய் நல்ல மனிதர் தானே?
அன்னைக்கு தமிழக மக்கள் தெளிவா தானே இருந்தாங்க.
இல்ல, இப்ப வாஜ்பாய் நல்ல மனிதர் தானே?
அன்னைக்கு தமிழக மக்கள்
அந்த அடிப்படையில அதிமுகவோட ஒருவேளை தவெக என்டிஏல இணையுதுன்னா அதுல என்ன பிரச்சனை வரப்போகுது?
சார் ஒரு நிமிஷம், சரிங்க, நான் கேட்கிறேன்.
உடனே ஏன் பாஜக பி டீம்?
1999ல பிஜேபியோட திமுக கூட்டணி இருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஆட்சி வந்து ஜெயிக்கிறாங்க, பிஜேபியோட கூட்டணி வச்சு திமுக ஜெயிக்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு மதவாத அரசியல் பெருசா இல்ல சார். தலைவர்கள் நல்லா இருந்தாங்க, ஒற்றுமையோட இருந்தாங்க. எந்த தமிழக மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் எந்த தீங்கு விளைவிக்கும் செயலை சொல்ல பாபர் மஸ்ஜித் இடிப்பை வந்து நீங்க விட்டுருங்க. ஏன் தமிழக மக்கள் அன்னைக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி, திமுக பிஜேபி கூட்டணியை வந்து ஜெயிக்க வைக்கிறாங்க? அன்னைக்குள்ள தலைவர்கள் வேறு, இன்னைக்குள்ள தலைவர்கள் வந்து வெறும் மதவாதத்தை மட்டும், என்ன சொல்றது, இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சிறுபான்மை சமூகத்தையும் பிளஸ் மதவாதத்தை மட்டும் வந்து மக்கள் மேல திணிக்க ட்ரை பண்றாங்க. இது மாதிரி ஒரு செயல்கள் தான் பிஜேபி நடந்துட்டு இருக்கு. அதுக்காக தான் தமிழக மக்கள் டோட்டலா பிஜேபியை வெறுக்கிறாங்க.
பிஜேபி தமிழ் அதுல யாருமே மாற்று கருத்து வைக்கல. இப்ப தவெக கூட்டணி வச்சு அதாவது எஸ்ஐஆருக்கு வரலங்கிறதுனால பாஜகவோட இருக்காங்கன்றதெல்லாம் இது என்ன மாதிரியான விமர்சனம்?
உண்மைதான்.
அது எப்படி உங்க நீங்க கூப்பிட்டா வந்துடணும் எல்லாருமே?
நாங்க கூப்பிட்டா வரணும்னு சொல்லி சொல்லலையே. தமிழக மக்களுக்கு நீங்க நல்லது செய்யணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னா கூட்டத்துல சரி சார், ஏன் சார் நான் ஆடணும்?
சார், நீங்க கபட நாடகம் ஆடுறீங்கன்னு சொல்றாரு அவரு விஜய்.
சரி, தைரியம் இருந்தா கூட்டத்துல வந்து பல பல
ஏன் அப்படின்னா இல்ல நான் சொல்லிடுறேன். கோவை சத்தியன் ஒரு இன்டர்வியூல இப்ப அதுதான் பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, சேப்பாக்கம் தொகுதியில துணை முதல்வர் தொகுதியில 11.5% போலி வாக்குகளால் தான் இருக்கு, அதனால தான் ஜெயிச்சிருப்பான்னு சந்தேகம் இருக்குன்னு கேட்கிறாரு.
சரி நான் கேக்குறேன், ஏன் உங்களுக்கு அப்பவே தெரியும்ல போலி வாக்காளர் இருக்காங்கன்னு சொல்லி அப்பவே தெரிஞ்சிருந்தா உங்க முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி அங்க நிக்க வச்சு எங்க துணை முதல்வர் கூட போட்டியிட சொல்ல வேண்டியதானே?
அப்ப 234 தொகுதியில சந்தேகம் வருது இல்ல?
ஏன் கசாலி, ஏன் கசாலின்னு சொல்லி ஒரு சிறுபான்மையினத்தை அங்க போட்டியிட வைக்கிறீங்க சொல்லுங்க?
தரவுகளை இப்பதான் சார் எடுத்திருக்கிறாங்க.
போலி வாக்காளருக்கு இன்னைக்கு சொல்ற நீ அன்னைக்கே சொல்லியிருக்க வேண்டியதானே சார்? ஏன் சார் சொல்லல நீ?
இந்த மாதிரி குழப்பங்கள் இருக்குல்ல. நீங்க நல்லா கேள்வி கேட்டீங்க.
திராணி இருந்துச்சுன்னா, சத்தியனுக்கு திராணி இருந்துச்சுன்னா அவங்க தலைவர் எடப்பாடியார் அவர்களையோ இல்லை இரண்டாம் கட்ட தலைவர் அவர்களையோ எங்கள் துணை முதல்வர் அவர்களிடம் நின்று எதிர்த்து ஜெயிச்சு காட்ட சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். அப்போ சார் அவன் தான் ஓப்பனா சொல்றேனே சார், அவன் உள்ளடி கூட்டணியில இருக்கான், வெளிப்படையா கூட்டணி, தவெக உள்ளடி கூட்டணியிலும் அதிமுக வெளிப்படையான கூட்டணியிலே இருக்காங்க சார்.
உள்ளடி கூட்டணியில இருந்து அப்படி என்ன சாதிச்சிட்டாங்க சொல்லுங்களேன்?
உள்ளடி கூட்டணியில தான் பல விஷயங்கள் சாதிக்கிறாங்க.
என்ன சாதிச்சாங்க? சிபிஐ வராம தடுத்துட்டாங்களா?
இன்னைக்கு பாஜக இன்னைக்கு
இன்னைக்கு பனையூர்ல விசாரணை நடந்துட்டு சிபிஐ விசாரணை.
சரி நடக்கட்டும் நடக்கட்டும் சார்.
உங்க சொல்றப்ப உள்ளடி கூட்டணி இருந்துச்சுன்னா சிபிஐ வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
நான் இதுக்கு முன்னாடி நிறைய பேட்டிகளில் சொல்லியிருக்கேன், நீதி உண்மையானால் விஜய் கண்டிப்பா சிறைக்கு செல்வார். அதே மாதிரி வந்துட்டு 2 நாளைக்கு முன்னாடி டிடிவி தினகரன் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்லிட்டாங்க, கொடநாடோட A1 குற்றவாளி எடப்பாடியார் அவர்கள்னே சொல்லிட்டாங்க.
அவங்க நீதிமன்றம் இவங்க தானே, ஓபிஎஸ் டிடி தான் நீதிமன்றம், அவங்க தான் நீதிபதிகள், அப்படிதானே?
அவங்க நீதிபதிகள் நான் சொல்லவே வரல, அதுதான் உண்மையான தீர்ப்பு. தீர்ப்பு உண்மையான, அங்கேயும் தீர்ப்பு உண்மையானால் ஏவனாக எடப்பாடி அவர்கள் A1ஆக சேர்க்கப்பட்டு கண்டிப்பா அவரும் சிறை வாசம் அனுபவிப்பார். எழுதி வச்சுக்கோங்க இதை.
சரி, இப்போ இந்த விஷயத்துக்குள்ள வரோமே. இந்த எஸ்ஐஆர் விவகாரத்தில் தவெக வெளியே அது கலந்துக்காத காரணம் என்னன்னா, நீங்கள் கபட நாடகம் ஆடுறீங்க. அதுக்கு காரணம் பல இடங்கள்ல போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இந்த சந்தேகத்தை நீங்கள் தெளிவுபடுத்தணும்னா எஸ்ஐஆர் கொண்டு வந்து நீங்கள் செயல்படுத்தினாலே போதுமே. ஒரு மாசத்துக்குள்ள இவ்வளோ பண்ண முடியுமா நம்மள்ட்ட கட்டமைப்பு இருக்குங்கிற பட்சத்தில் ஏன் பண்ண முடியாது?
சரி, கட்டமைப்பு இருக்கு, சரி பண்ணி தான் பார்ப்போம், நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணி தான் பார்ப்போம். அதுக்கப்புறம் எத்தனை திருத்தங்கள் அதில் கொண்டு வர முடியுதுன்னு சொல்லி பார்ப்போம். கண்டிப்பாக போலி வாக்காளர்கள் கண்டிப்பாக அதில் இருப்பாங்க, 100% இருப்பாங்க. என்னதான் திருத்த சட்டம் கொண்டு வந்தாலும் பிஜேபியின் உள்ளடி வேலைகளால் கடைசியில ஃபைனல் லிஸ்ட் போகும்போது அவங்களுக்கு எத்தனை போலி வாக்காளர்கள் சேர்க்க முடியுமோ அத்தனை போலி வாக்காளர்கள் சேர்ப்பார்கள்.
எந்த அடிப்படையில் சொல்றீங்க இதை வச்சு சொல்லுங்களேன்.
பீகார்ல சேர்த்திருக்காங்க சார், வெஸ்ட் பெங்கால்ல சேர்த்திருக்காங்க சார், குஜராத்ல சேர்த்திருக்காங்க சார். ஏன் சார் இன்னைக்கு குஜராத்லையும் ராஜஸ்தான்லையும் அமைச்சரவை கலைச்சு புது அமைச்சரவை கொண்டு வந்தாங்க? ஏன் கொண்டு வந்தாங்கன்னு தெரியுமா? ஒரு சிட்டிங் காங்கிரஸ் எம்எல்ஏ வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு இந்த சட்டம் எஸ்ஐஆர் சட்டத்தினால தான். அதனால உடனே உடனே வந்துட்டு அங்கே ஆட்சியை கலைச்சு புதிய அமைச்சரவையை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்? மக்களை திசை திருப்புறதுக்காக. அதே மாதிரி தான் தமிழகத்துலையும் அவங்க வந்து ஏதோ ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணணும்னு சொல்லி பிஜேபி நடக்குது. அதற்கு கை கொடுத்து அதிமுகவும் தவெகவும் அவங்க கை கொடுத்துட்டு இருக்காங்க.
நான் மறுபடியும் சொல்றேன், தவெக எஸ்ஐஆர் எதிர்க்குது, உங்களை போலவே எஸ்ஐஆர் எதிர்க்குது. இதுல என்ன அப்படி கை கொடுத்தாரு?
வெளிப்படையா எதிர்க்க சொல்லுங்க.
வெளிப்படையாக தான் அவங்க எதிர்த்துருக்காங்க, வெளிப்படையாக தான் அவங்க அறிக்கை கொடுத்துருக்காங்க, வெளிப்படையாக தான் பேசுறாங்க அவங்க.
வெளிப்படை அறிக்கை கொடுத்தா உள்ளே எனக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்லி உண்மையான கட்சிக்காரர்களுக்கும் தமிழக மக்களுக்காக
அப்ப திமுக இருக்கவங்க யாரும் பாஜக பேசுனதே இல்லையா? பாஜக தலைமையோட பேச மாட்டாங்களா?
பேசுறது தப்புன்னு சொல்லியிருக்கா?
அதைத்தானே அவங்களும் பண்றாங்க, அதை தானே அவங்களும் பண்றாங்க.
பேசுறது தப்புன்னு சொல்லியிருக்கா? பேசுறது தப்பு.
தாவேக்காவில அதை என்ன பண்ண பேசுறது என்ன தப்பா? அப்போ
சதி செயல்களை கூட்டணியோட செஞ்சுட்டு இருக்காங்க தவெகவும் அதிமுகவும். பேசுறது தப்புன்னு சொல்லி யாருமே சொல்லலையே. பேசுறது அவங்க அவங்க உரிமை. இந்திய திருநாட்டில் பேசக்கூடாதுன்னு சொல்லி யாராச்சும் சொல்லியிருக்காங்களா? அது மாதிரி சொல்ற ஒரே கட்சி வந்து அதிமுக மட்டும்தான். ஒருத்தவங்களை நீக்கிட்டாங்கன்னா நீக்கம் பழனிசாமி தவழ்ந்து தான் போடுறாரு. நீக்கம் பழனிசாமி தான் அவருக்கு புது பெயர். அவர் என்னன்னா ஒரு கட்சியை விட்டு நீக்கிட்டாங்கன்னா இவங்கள்ட்ட தொடர்பே வச்சுக்க கூடாது, பேசக்கூட கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் என்ன சங்க, என்ன ஒரு வாக்கியம் கொண்டு வராங்க?
இப்போ திமுக எல்லாமே வெளியே போனா கூட பேசிட்டு தான் இருக்காங்க.
தீக்கு ஒழுங்கு நடவடிக்கை வந்தா ஏதாச்சும் திமுகல முரசொலியில ஒழுங்கு நடவடிக்கைன்னு சொல்லி வந்தா இன்னார் இன்னாரோட யாரும் பேசக்கூடாதுன்னு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் ஒரு இது வரைக்கும் ஒரு வாக்கியமாச்சும் வந்திருக்கா?
ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு பையில ஒரு விதி வச்சிருப்பாங்க, ஒரு ஒரு விதி வச்சிருப்பாங்க.
என்ன பைலா, என்ன பைலா?
அந்த விதியை அவங்க ஃபாலோ பண்றாங்க.
வேற்றுமையா பாக்குறாங்க, அடிமையா வச்சிருக்காங்க தொண்டர்களை. அதிமுக அடிமையா வச்சிருக்க சார் தொண்டர்களை. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும் சரி, இப்போ
இல்ல இப்ப நீ இந்த வார்த்தை வச்சீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எப்படி அப்புறம் முதல்வர் ஆனாரு?
என்ன தவழ்ந்து தானே போய் ஒரு முதல்வர் ஆனாரு.
அப்ப அடிமையா இருந்தார் அவரு, அடிமையா இருந்தார்.
அவங்களுக்கு
ஒருவேளை முதல்வர் ஸ்டாலின் மாதிரி உதயநிதி ஸ்டாலின் மாதிரி இருந்தா கரெக்டா இருந்திருக்குமா?
அவருக்கு பதவி கொடுத்த எப்படி வந்தார்?
அப்போ அதாவது முதல்வர் ஸ்டாலின் மாதிரி, உதயநிதி ஸ்டாலின் மாதிரி
ஜெயிச்சு தானே வந்தாரு. வெற்றி பெற்று தானே துணை முதல்வர் ஆயிருக்காரு இன்னைக்கு.
பொறுப்புக்கு எப்படி வந்தாங்க சார்? இளைஞரணி பொறுப்புல எப்படி வந்தார்?
1980 சொல்றேன், 1989 1984 வந்துட்டு எங்க முதல்வர் அவர்கள் வந்துட்டு முததாட்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு.
வெற்றி பெற்று வந்தாரா? நான் முதல்ல ஸ்டாலினை கேள்வி கேட்கல, நான் கேட்கறது உதயநிதி ஸ்டாலினை பத்தி கேட்கறேன்.
இல்ல அவரை தான் சொல்றேன். எங்க துணை முதல்வர் அவர்கள், அவர்கள் தந்தையார் இன்றைய தமிழக முதல்வர் அவர்கள் 1900 அவருக்காக மட்டும் பிரச்சாரம் பண்ணல, அவருக்காக மட்டும்
ஆமா, அவர்தான் கேட்கறேன். அது அப்பா மகன், அதைத்தானே அவரும் கேள்வி கேட்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அதான் கேள்வி கேட்கிறாரு. நீங்க அடிமன் யாரை சொல்றீங்களோ அந்த கட்சியில ஜனநாயகம் இருக்கு, உங்க கட்சியில ஜனநாயகமே இல்லைன்றாங்க.
பிரச்சாரம் பண்ணல. அன்று சென்னையில இருந்து அனைத்து தொகுதிக்காகவும் அன்றே பிரச்சாரம் செய்தார் எங்க துணை முதல்வர் அவர்கள்.
Correct sir. இப்ப இவங்க கட்சியில இருக்கிற ஜனநாயகம் உங்க கட்சியில இல்லைன்றாங்க. ஏன்னா நீங்க அப்பா மகன் மட்டும் தான் வர முடியும், எங்க கட்சியில யாரும் கீழே இருக்கக்கூடிய யார் வேணாலும் வரலான்றாங்க அவங்க.
அப்படிங்களா? அப்படிங்களா?
ஆமா,
ஏன் அப்பா மகன் இன்னைக்கு வந்துட்டு பதவிக்கு இல்லாமலே அதிமுக ஆட்சி நடக்கும் போது மிதுன் அவர்கள், மிதுன் பொறுப்புல இல்ல, ஆட்சி அதிகாரத்தை அவர் தானே நடத்திட்டு இருந்தாரு.
மிதுன் பொறுப்புல இருக்காரா?
ஒரு நிழல் முதல்வரா அவர் தானே இருந்தாரு. நாங்க பதவி கொடுத்துருக்கோம் சார்.
இப்ப அப்படி பார்த்தா இங்கிட்ட ஒரு பேரை சொல்லலாம்ல, திமுக ஒரு பேரை குறிப்பிட்டு சொல்லலாம்ல,
என்ன யாருக்கு சொல்லுவீங்க? யார சொல்லுவீங்க?
யாருன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். அவர் தான் ஆட்சி நடத்திட்டு இருக்காருன்னு சொல்லலாம்ல.
ஆட்சி வந்து முதல்வர் அவர்கள் மட்டும்தான் நடத்துறாரு.
நீங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கலாம், முகாந்திரம் இருக்கா அதுக்கு? இப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, தவெகவும் மன்னர் ஆட்சின்னு சொல்லுது.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்துருக்கு திமுக. இது மன்னர் ஆட்சின்னு சொல்ல முடியாது. நாங்க தவழ்ந்து போய் முதல்வர் பதவிக்கு வரலையே. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல்வர் அன்றைக்கு எங்க முதல்வர் நினைச்சிருந்தா கூட வந்துட்டு திமுக ஆட்சியை அம்மையார் இறந்த பிறகு உடனே அமைச்சிருக்க முடியும். உண்மையா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி அமைக்கணும்னா 4.5 வருடம் காத்து கொண்டிருந்து அதுக்கப்புறம் வந்து முதல்வர் ஆனார். நாங்க யார் காலிலையும் போய் யார்ட்டையும் போய் கெஞ்சி கூத்தாடி வந்து இந்த முதல்வர் பதவிக்கு வரலையே. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அதிமுக அடியோடு பாடிய எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் பாடை ஏறும் தவிர மீண்டும் தமிழகத்தில் என்றும் அதிமுக ஆட்சி அமைக்காது.
அதனால கூட்டணி ஆட்சி அமைக்க போறாங்க.
பார்ப்போம் பார்ப்போம்.
என்டிஏ கூட்டணியில அதிமுக இருக்கு, பாஜக இருக்கு, இன்னும் சில கட்சிகள் இருக்காங்க.
சேர்த்து சார் எடப்பாடி வந்துட்டு சேர்த்து வந்து பாடையில ஏத்திடுவாரு. ஆல்ரெடி பாடையில படுத்திருக்காங்க.
அவர் போன இடங்கள கூட்டங்களை நீங்க பாத்தீங்களா? நீங்க அசால்ட்டா சொல்லிடுறீங்க, கூட்டங்களை பாத்தீங்களா அவர் பிரச்சாரத்துல?
நான் திருச்சியை சார்ந்தவன். திருச்சியில் உள்ள ஒரு அதிமுகவின் மாவட்ட செயலாளரோட மகன் வந்து என்னோட கூட படித்த சக தோழன் அவர்கள். அங்கே எங்கெங்க என்னென்ன நடந்துச்சு, எவ்வளோ காசு கொடுத்தாங்க, அந்த மாவட்ட செயலாளர் எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும். எவ்வளோ செலவு பண்ணி எங்கெங்கிருந்து ஆட்கள் கூப்பிட்டு வந்தாங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும்.
ஸோ அதிமுக திமுக ரெண்டு பேருமே காசு கொடுத்தா கூப்பிட்டு வராங்களோ?
நாங்கள் காசு கொடுத்து கூப்பிட்டு வந்தோம்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்கிறேன்.
நிறைய வீடியோக்கள் வந்துருக்கு, நீங்க மறுக்கவே முடியாது. நிறைய வீடியோ வந்துருக்கு,
நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் கேட்டுக்கணுமா?
நிறைய வீடியோக்கள் இருக்கு, வீடியோ ஆதாரங்கள் இருக்கு, செய்தி ஊடகங்களில் வெளியான வீடியோக்கள் நிறைய இருக்கு.
ப்ரூஃப் காட்டுங்க, ப்ரூஃப் காட்டுங்க. நீங்கள் செய்தி ஊடகங்கள் என்ன வேணாலும் பரப்பலாம், ப்ரூஃப் காட்டுங்க. கரூரில் வந்து முப்பெரும் விழா நடந்துச்சு, அங்கே வந்து ஏதோ அசம்பாவிதம் நடந்துச்சா? உண்மையாக கூடினாங்க தொண்டர்கள். வர தொண்டர்கள் விருந்தோம்பல் நாங்கள் தந்தோம், சாப்பாடும் ஸ்வீட் பாக்ஸும் எல்லாம் தந்தோம், தண்ணி பாட்டில் எல்லாம் தந்தோம். நாங்கள் தவெக மாதிரி வந்து போலி கூட்டமாக வந்த தொண்டர்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல், ஒரு உபசரிப்பு இல்லாமல் ஒரு தண்ணி பாட்டிலாச்சும் தந்தாங்களா? காலிலேருந்து ஈவினிங் வரைக்கும் மக்களை வந்து அவ்வளோ வெயிலில் அவ்வளோ மழையில் வந்து நிற்க வச்சாங்களே, இதெல்லாம் ஒரு உண்மையான தலைவருக்கு இதாக தகுதியா?
அந்த மக்களே இன்னைக்கு வரைக்கும் விஜய் அவர்களை ஒரு வார்த்தை தப்பாக சொல்லலை, பாதிக்கப்பட்ட குடும்பமே.
பார்ப்போம் சார். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. இன்னும் ரொம்ப காலங்கள்லாம் இல்லை, நவம்பர் மாதம் ஓடிட்டு இருக்கு. இன்னொரு 3-4 மாசத்துல தேர்தல் வந்துடும் தமிழகத்துக்கு. மீண்டும் ஆட்சி தமிழகத்தில் யார் அமைக்கிறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சொல்கிறேன், எங்கள் தலைவர் சொல்கிற மாதிரி 200 தொகுதிகளை வந்து வென்று எங்கள் தலைவர் அவர்களின் கைகளில் சமர்ப்பிப்போம் நாங்கள்.
சரி, ஓகே. இப்போ நாளைக்கு வந்து நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த சப்ஜெக்ட் எஸ்ஐஆர் வந்து நாளையிலேருந்து அமல்படுத்த போகிறாங்க.
ம் ஆமாம்.
நவம்பர் 4லேருந்து டிசம்பர் 4 வரைக்கும் ஆய்வு நடக்க போகுது. ஒரு பக்கம் கூட்டம்லாம் நடத்தி நீங்கள் பிரச்சாரம் பண்ணுற, இன்னொரு பக்கம் அதுக்கான வேலை நடந்துகிட்டு தான் இருக்குது.
ம்
அப்போ இந்த கூட்டத்தினுடைய நோக்கமே எடுபடலையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருதுல்ல, என்ன பண்ண போகிறீங்க?
ம் எடுபடலைன்னு சொல்லிலாம் இல்லை, ஒரு கவர்மெண்ட் சொல்லியிருக்கு, நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அதை மீறியும் வந்து அவங்க செயல்படுத்துகிறாங்க, படுத்திக்கிட்டோம். அதை மீறியும் போலி வாக்காளர்கள் பட்டியல் இருந்தால் மேல்முறையீட்டு செஞ்சு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சு அதற்கு உண்டான தடையை நாங்கள் கண்டிப்பாக பெறுவோம். திமுகவின் சட்டத்துறை வந்து ரொம்ப வலுவாக இருக்குது. அதற்கு உண்டான தீர்வு நாங்கள் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு கிடைக்கும்,
ஸோ எடுத்து சட்ட ரீதியான போராட்டங்கள் அடுத்து நடைபெறும்.
கண்டிப்பாக நடக்கும்.
சரி, ரைட். என்னென்ன மாதிரியான சட்ட முன்னெடுப்புகள் நடக்குது, அதுக்கு என்ன மாதிரியான தீர்வு வருது, எப்படி அமல்படுத்துகிறாங்கன்றதான் தொடர்ச்சி நம்ம பேசுவோம். ரொம்ப நன்றி.